டிசம்பர் ஏழு சனிக்கிழமை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஏசாயா அறுபத்தி நான்கு நான்கு. கர்த்தருடைய பாதங்கள் இனிமையானவைகள். அவருடைய பாதத்திலே காத்திருக்கும் போது அளவற்ற தெய்வீக பிரசன்னம் நமது உள்ளத்தை இனிமையாய் நிரப்புகிறது. கல்வாரி அன்பு நதி போல ஆத்துமாவை குளிரப் பண்ணுகிறது. அவருடைய பாதங்களில் காத்திருக்கும் நேரம்தான் எத்தனை சமாதானமும் சந்தோஷமுமான நேரம். பரிசுத்தவான்கள் அவருடைய பாதத்தை நேசித்து அவருடைய பாதத்திலே காத்திருந்தார்கள். மார்த்தாளின் சகோதரியாகிய மரியாள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருந்தாள். லூக்கா பத்து முப்பத்தி ஒன்பது. இதனால் மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். லூக்கா பத்து நாற்பத்தி இரண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஜான் வெஸ்லி தினம்தோறும் இரண்டு மணி நேரமாவது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து ஜெபிப்பார். மார்டின் லுத்தர் தினந்தோறும் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து வழிநடத்துதலையும் ஆலோசனையையும் பெற்றுக்கொள்வார். தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள அந்த நேரம் மிகவும் உபயோகமாயிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திராவிட்டால் அந்த நாள் எனக்கு உபயோகமற்ற ஒரு நாளாய் மாறிவிடும். நானும் பலவீனமுள்ளவனாய் தோற்றமளிப்பேன் என்றார் அவர். ஒரு பக்தன் சொன்னார், ஒரு நாள் நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திராவிட்டால் ஆன்மீக பலனை இழந்தவனைப் போல தள்ளாடி போய்விடுவேன். காற்று போன பலூனைப் போல இருப்பேன். இரண்டு நாள் தொடர்ந்து கர்த்தருடைய பாதத்தில் காத்திராமல் போனால் என் குடும்பத்தார் என்னை பார்க்கும் போதே அதை அறிந்து கொள்வார்கள். மூன்று நாட்கள் நான் காத்திராமல் தேவ சமூகத்தை அசட்டை பண்ணிவிட்டால் உலகமே என்னை கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடிய அளவு சோர்வும் பாவங்களும் என்னை சூழ்ந்து கொள்ளும் என்றார். ஒரு நாளைக்கு கர்த்தர் இருபத்து நான்கு மணி நேரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த நேர அளவிலிருந்து நீங்கள் தசம பாகம் கொடுக்க வேண்டுமென்றால் இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். அந்த சமயத்தில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்பது, அவரை பாடி போற்றுவது, அவர் என்ன பேசுவார் என்று ஆன்மீக காதை திறந்து கவனத்துடன் கவனிக்க வைத்திருப்பது ஆகியவை எத்தனை பாக்கியமான காரியங்கள். அநேகம் பேர் நேரங்களையும் நாட்களையும் வீணாக்கிவிட்டு பிரச்சனைகள் அலைமோதும் போதுதான் கர்த்தாவே கர்த்தாவே, ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள், ஏன் எனக்கு இந்த போராட்டங்கள் என்று அலைமோதுகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, ஒழுங்காக தினம்தோறும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்பீர்களானால் உள்ளான மனுஷனிலே பலனடைந்து வல்லமையுள்ளவர்களாய் விளங்குவீர்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது இருபது.